வந்திருக்க அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று உங்களை கூட்டிய காரணமும் கூடுகைக்கும் விளக்க உரை அறிவதற்காக உங்களை அனைவரையும் கூடியிருக்கிறேன். நீங்கள் கடந்த 10 நாட்களாக எந்த சூழல் என்பதை எல்லாம் பல பேருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வதற்காக உங்களை அழைத்து நான் தெரிவிக்க வந்திருக்கிறேன். நீங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
கிறிஸ்தவ விழாவை வந்து இபிஎஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தவெக தலைவர் பார்க்கணும். பெரிய ஒரு மீம்ஸாக உருவாச்சு. எப்படி கட்சி விட்டு கட்சி?
நீங்க கேட்குற கேள்வியில ஃபர்ஸ்ட் பார்த்தது தவெகவுடைய வெற்றி கழகத்துடைய சமத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில பங்கேற்க எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அது நடந்தது 22. ஆனால் அதுக்கு முன்னதாகவே 18ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சிறுபான்மையினுடைய அணியின் சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாக்கு எனக்கு அழைப்பு இருந்தது. அந்த அழைப்பில் என்னால் கலந்து கொள்ள எனக்கு வந்து எங்களுடைய சிறுபான்மையுடைய உரிமை தினம் அன்னைக்கு கிருஷ்ணகிரியிலையும் கோயம்புத்தூர்லையும் நிகழ்ச்சி இருந்ததுனால நாங்கள் பங்கு பெற்றதுனால அந்த நிகழ்வில் என்னால் கலந்து கொள்ள முடியல. ஆனால் அதுக்கப்புறமாக அழைக்கப்பட்ட 22ஆம் தேதி நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸில் பங்கேற்றேன். அதுக்கப்புறமாக அடுத்த நாள் அவர்களை நேரில் வந்து அழைத்தவர்களை எங்களுடைய கிறிஸ்துமஸ் பிறந்த நாளை கொண்டாடிய எதிர்கட்சி தலைவரும் பொதுச் செயலாளரும் சந்தித்து மரியாதை நிமித்தமாக என்னோடு 40 பேராக அழைத்து சென்று அவர்களுக்கு வசனங்களை வாசித்து ஜெபித்து கேக்குகளை வெட்டி கொண்டாடினோம்.
சார், இப்போ நீங்க ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அண்ணாமலை பதவியில் இருக்கும்போது அவங்க பாஜகவோட அவர் தலைமையில வந்து நீங்க வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுனீங்க. அப்புறம் மோடி பிரதமர் ஆகிறதுக்கு அழைப்பு உங்களுக்கு வந்து பிளைட் டிக்கெட் உங்களுக்கு போட்டு கொடுக்குறாரு. இப்போ என்ன தவெக உள்ள வந்து கிறிஸ்துமஸ் விழா உள்ள போறீங்க. ஆர்எஸ்எஸ் வந்து அவரோட கைகூலியா வந்து உங்களை வந்து தவெக உள்ள அனுப்புதா? நீங்க ஆர்எஸ்எஸ் கைகூலியா?
நாங்கள் கைக்கூலி இல்லை. அன்னைக்கு 22 கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வந்து அழைக்கிறாங்க பாரதிய ஜனதால. அதான் முதல் தடவையாக கிறிஸ்துமஸ் உடைய நிகழ்வை நிகழ்க்கும் போது என்னை அழைக்கிறாங்க. அதுக்காக நான் போயிட்டு வரேன். பிரதமர் அவர்களை நேரில் சந்தித்தோம் விமான நிலையத்தில். அவர்களுக்காக ஜெபித்தோம். அதுக்கப்புறம் ஒரு வெற்றி பெறுகிறார். பதவியேற்பு விழாவில் அழைப்பு வருது, கலந்துக்கிறோம். இதுல கைகூலிக்கு எல்லாம் கிடையாது. எங்களை அழைத்தது வந்து தமிழக வெற்றி களத்தில் நடைபெற்ற சமத்துவ கிறிஸ்துமஸுக்கு தான் நான் போயிட்டு வந்தேன்.
அண்ணாமலை பதவியில இருக்கும்போது அவர்கிட்ட நீங்க போறீங்க. இப்போ விஜய் வந்து TRENDING ல இருக்கனால அவர்கிட்ட போறீங்களா?
இல்லை, அண்ணாமலை என்னை அழைக்கல. அன்னைக்கு இருந்த பாரதிய ஜனதால இருக்கிற சிறுபான்மையர் அணியின் சார்பாக நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நான் பங்கு பெற்றேன்.
விஜயோட கூட்டத்துக்கும் போறீங்க. அதே நேரத்துல எடப்பாடி சந்திக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் நீங்க விஜய்க்கும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் அதிமுக கூட்டணி செட் பண்றதுக்கு நீங்க என்ன உள்வேலை என்ன செய்வீங்களா இல்ல எப்படி சொல்றீங்க?
இல்லை, எதுக்கும் முயற்சிகள். எங்களை அழைத்ததுக்கு நீங்க கேட்ட முதல் இதுக்கு சொன்னேன். என்னை அழைத்தார்கள், அன்னைக்கு பங்கேற்க முடியல. அழைத்து எங்களுடைய கிறிஸ்துமஸ் இயேசுடைய பிறப்புக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் போது அந்த பொதுச் செயலாளரை சந்திப்பதில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம்.
உங்க நிலைப்பாடு தான் என்ன சார்?
எங்களுடைய நிலைப்பாடுகள் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி நாங்கள்
இப்ப அதிமுக விஜய் இணைஞ்சா நல்லா இருக்கும். பார்த்து சந்திக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
எல்லாரும் இணையணும் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க.
எல்லாமே அதிமுக திமுக காங்கிரஸ் எல்லாம்
இல்லை சொல்றேன், ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துல இருப்பாங்க.
உங்களோட நிலைப்பாடு
எங்களுடைய நிலைப்பாடுகள், எங்களுக்கு 9ஆம் தேதி மாநில நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் 26ஆம் தேதி ஒரு கூடுகை இருக்கு. அது முடிச்சதுக்கு அப்புறம் பிப்ரவரி 28ஆம் தேதி வருகின்ற தமிழ்நாடு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் என்பதை வலியுறுத்தி அன்னைக்கு நாங்கள் இதே மாதிரி பத்திரிகையாளர் உங்களை எல்லாம் அழைத்து எங்களுடைய நிலைப்பாடை நாங்கள் தெரிவிப்போம்.
சமூக வலைதள நியூஸ்லாம் அவங்க பாத்தீங்களா சார்?
நிறைய வந்துட்டு தான் இருக்கு.
இதெல்லாம் என்ன உண்மைதானா?
நான் அதான் சொல்றேன், இப்போ நீங்க கேட்ட மாதிரி காலையில இங்க இருக்கார், சாயந்தரம் இங்க இருக்கும்போது அழைப்பு எல்லாருக்கும் வராது. ஒரு புதிதாக கட்சி தொடங்குற கூப்பிடுறார் என்றால் அதில் கூப்பிட்டு என்ன, எத்தனையோ கிறிஸ்துவ பேராயர்கள் இருக்காங்க, அமைப்புகள் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தாழ்ப்புணர்ச்சி இருக்கும். அதனால கடந்த காலத்தில் இருக்க நினைவுகள் எல்லாம் எடுத்து வலைத்தளங்களை வருவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கருத்து சொல்றது இல்லை. இருந்தாலும் உங்களை அழைத்து இந்த நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயத்தில்.
நிறைய கட்சி இருக்கு, குறிப்பிட்டு ஒரு சில கட்சி மட்டும் தான் போறீங்க.
இல்லை
அது இணைக்க முயற்சியா அப்படின்ற மாதிரி தான்
அழைத்து உணர சார். இப்போ நீங்க சொல்றீங்க, மீண்டும் வலியுறுத்தி சொல்றேன், 18ஆம் தேதி அழைக்கப்பட்டதுக்கு போக முடியல. ஆனால் 20ஆம் தேதி திருநெல்வேலியில ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. ஆனால் சிறுபான்மைக்கு காவலன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கிட்ட இருக்கிற அந்த சிறுபான்மை அணியை வைத்து கிறிஸ்துமஸ் விழாவை ஏற்கவில்லை, அவங்க புறக்கணிக்கிறாங்க. அப்ப 20ஆம் தேதி என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு இயக்கம் நடக்குது. அந்த இயக்கத்துல போய் முதல்வர் போய் பங்கேற்றார். நானும் அக்டோபர் 28ஆம் தேதி 200 பேராகிகளை வைத்து ஐடிசி ஹோட்டல்ல மைனாரிட்டி சேர்மன் அவர்கள் அழைத்து நிகழ்வு நடத்தி, அப்போ நாங்கள் சொல்றோம், டிசம்பர் எங்களுடைய பேராயம் முதல்வரை அழைத்து நாங்கள் கிறிஸ்துமஸ் விழா நடத்த தயாராக இருக்கிறோம் என்று அவர்கிட்ட ஒரு கடிதம் கொடுத்தோம். அதுதான் இப்போ உங்க முன்னாடி வந்து நாங்கள் காட்டுறோம். ஆனா அதுக்கான எந்த ஒரு இதுவும் அவங்க கொடுக்கல, அழைக்கவும் இல்லை. ஒருவேளை திமுக அதை அழைத்திருந்தாலும் எல்லா கட்சியிலும் அழைத்திருந்தா போக நாங்கள் ரெடியா இருக்கோம்.
கொள்கை தான் என்ன சார்? கொள்கை தான் என்ன?
கொள்கை கிறிஸ்தவர்கள் சுயமாக நிம்மதியாக தன் கடமையாற்ற வேண்டும், போதகர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். அது இந்த தருணம் தான் சரியான தருணம். நாங்க இந்த 5 ஆண்டுகளை தான் நடந்துட்டு இருக்கு, அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இந்த 5 ஆண்டுகளை தான் அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. உங்களுக்கு நாங்க கல்லறை தோட்டம் வாங்கி தரோம், கல்லறை தோட்டம் வாங்கி தரோம்னு சொல்லி கிறிஸ்தவர்களை பார்த்தார்கள். நாங்க என்ன சொன்னா, வாழும் போது எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க, இறந்ததுக்கு அப்புறம் வருகிற கல்லறை தோட்டம் எங்களுக்கு வேண்டாம்.
இது ஒன்றிய அரசு காரணம் இப்போ மாநில அரசு தான்.
மாநில அரசு தான் காரணம். நான் தமிழ்நாடு குறித்து தானே பேசிட்டு இருக்கேன். நாகப்பட்டினம் தமிழ்நாட்டில் தானே இருக்கு.
ஒன்றிய அரசு இதே நிலைப்பாடு தான் இருக்கு.
எது சார்?
ஒன்றிய அரசு இதே நிலைப்பாடு தான் இருக்கு.
இல்லை, எங்களை பொறுத்த இல்லை சார், ஒவ்வொருடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்கு.
இந்த குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்கள் இன்னைக்கு வரை அணுகி இருக்கிறோம். 10,000க்கு மேல திருச்சபையில் இருக்கு. எந்த இடத்துலையும் எங்களுக்கு இடையூறு இல்லை. போகிற இடத்துல எல்லாம் ஒரு வலுவாக இருக்கிறதுக்கு காரணம் கிறிஸ்தவர்கள்ட்ட அனுமதி வேணும்னு போலீஸை வைத்து மிரட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் நடத்தினா போலீஸுடைய அனுமதி இருக்கணும். நீ சுயமாக அந்த கிறிஸ்துமஸ் விழா பண்ண முடியாது. ஆனா இதே சொல்லுகிற துணை முதல்வர், நான் அல்லேலூயா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவர் கிறிஸ்தவனுக்கு என்ன செஞ்சார்? நான் சிறுபான்மைக்கு காவலன் என்று சொல்லிட்டு இருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் கிறிஸ்தவனுக்கு என்ன செஞ்சார்? அவர் சொல்ற விதங்கள்லாம் வேற. கிறிஸ்தவருடைய நிலையை குறித்து உபதேசியார் என்கின்ற ஒரு அமைப்பை ஒன்று ஆரம்பிச்சு இதுவரை நிதியை ஒதுக்காம வச்சுட்டு முடிவில் வச்சிருக்காங்க. ஆனா போதகர் நலவாரியம் என்று வந்தால் எல்லா கிறிஸ்தவர்களும் 83 லட்சம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க இன்னும் அதிக அளவு சுயமாக இருக்கலாம். இதுக்கப்புறம் டிஜிபியை பார்க்குறோம், அவங்ககிட்ட கேட்குறோம், எங்களுக்கு எந்த ஆர்டரும் வரலன்றாங்க. எஸ்பியை கேட்குறோம், உங்களை யார் கேட்டாங்கன்றாங்க, ஸ்டேஷன்ல கேட்குறாங்க. அதனால தமிழ்நாடு அரசுடைய நிலை இதுதான்.
ஒட்டு மொத்தத்துல முதலமைச்சர் வந்து கிறிஸ்தவருக்கு எதிராக இருக்காரு சொல்றீங்க. ஆனா பேசுறது எல்லாமே ஆதரவா பேசுறாரு.
அவர் சிறுபான்மை தான் சொல்றார், வாயில அவர் கிறிஸ்தவனே வர. அவர் சிறுபான்மை நலர், சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் 99% 100% அனுபவிக்கிறாங்க. கிறிஸ்தவருக்கு அது நிலைப்பாடு இல்லைன்னு அவருக்கே நல்லா தெரியும். சிறுபான்மை அமைச்சராக இருக்கிற அவருக்கு நல்லா தெரியும். இப்ப நல்லா வேகமா வந்துட்டு இருந்தார். 38 மாவட்டங்களுக்கு சென்றிருந்த சிறுபான்மையுடைய தலைவர் செயல் அருமையாக இருந்தது. அதுக்குள்ள அவர் பின்னோக்கி வச்சுட்டு இழிவே இருந்தார். அவரை உள்ள கொண்டு வந்தோன்னா அவர் ஒரு அமைப்பாக வந்து அவரை வைத்துதான் இந்த கிறிஸ்துமஸ் விழா. சிறுபான்மையுடைய ஆணைய தலைவரை வச்சு கிறிஸ்துமஸ் விழா இல்லை.
தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாங்க சார்? கிறிஸ்தவர்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க.
நிறைவேற்றல பார்த்தோம்,
இடஒதுக்கீடு தலித்து வந்து பட்டியலின
இல்ல பண்ணல. அந்த இட ஒதுக்கி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அந்த விஷயத்த சொல்ல. கிறிஸ்தவர்களுக்கு அவர் சொன்ன விஷயம் அவருடைய தேர்தல் அறிக்கை எண் 492 பக்கம் 120 சொல்லப்பட்டதை இந்த நாள் வரை, இந்த நிமிடம் வரை அவர் நிறைவேற்றவில்லை. அது நிறைவேற்றியிருந்தால் தமிழ்நாட்டுல எல்லா கிறிஸ்தவர்களும் வேதத்தை எடுத்து ஊழியம் செஞ்சிருக்கலாம். சபைக்குள்ள பிரச்சனை வந்திருக்காது. அவர் என்ன சொன்னார்னா, மதசார்பற்ற நிலையில் இருக்கின்ற பொதுவாக இருக்கிற நான் ஆட்சி வந்தால் கிறிஸ்தவர்களுக்கு சபையை பத்தி ஒரு வழிபாடு செய்வேன், வகைப்பாடு அனுமதி வழங்குவேன். நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம், இடையூறாக அரசு இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரை அதை பத்தி பண்ணாம கலெக்டர்கிட்ட போய் எங்க அனுமதி வாங்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்கள் அனுமதி வாங்கணும். இந்த நிலையை பண்றதுக்கு இது சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
பாஜக நிறைவேற்றா
பாஜக வாக்குறுதி கொடுக்கலையா சார்?
வாக்குறுதியே கொடுக்கலையா?
கொடுக்கலையா
மைனாரிட்டிக்கு அதுவும் வாக்குறுதியே கொடுக்கலையா?
சார்? நான் கிறிஸ்தவர்ல சொல்றேன். நீங்க மைனாரிட்டின்றது கிறிஸ்தவர்களாக இருக்கிற உங்களுக்கு இந்த மாதிரி நான் இந்த இதை நான் பண்ணி தரேன் அப்படின்னு நீங்க ஒரு வாக்குறுதியை சொன்னீங்கன்னா எடுத்து நாங்கள் போய் நிறைவேற்றோம்.
இப்படி இப்படி எடுத்துக்கலாமா? பாஜக கிறிஸ்தவருக்காக எதுவுமே வாக்குறுதியே கொடுக்கலன்னு அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை சார், வாக்குறுதி தேர்தல் அறிக்கை. அவர் கேட்டது அரசு நிறைவேற்றியதா?
கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறது, தேர்தல் வாக்குறுதியை பயன்படுத்தாதது, இந்த தேர்தலை எந்த மாதிரி
அதுதான் சார். என் மாநில நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து ஒட்டுமொத்த 234 சார், ஒட்டுமொத்த கிறிஸ்தவ தான் அதை கொதிச்சுட்டு இருக்காங்க.
ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் நிலைப்பாடு.
இங்க வந்து ஐஸ்வர்யவான்களுக்கு தான் முதலிடம். அன்னைக்கு நடத்தப்பட்ட திருநெல்வேலியில அங்க போய் பார்த்தீங்கன்னா மேல யாரு உட்கார்ந்து இருந்தா, யாரு இருந்தா நிலத்தின ஒரு கூட்டத்துக்காக நடப்பட்டதில்லை. 85 லட்சம் பேர் இருக்கிறான். நீ வெறும் 4000 பேரை வச்சுட்டு ஒரு விழாவை கொண்டாடுறது இல்லை. இதை நீ அரசு விழாவை நடத்தலாமே. எது எதுக்கோ நீங்க போட்டு ஜீவோ போட்டுட்டு இருக்கீங்க, நிலாவை நடத்துறீங்க. இதை நீங்க அழகா பண்ணலாமே. சேவை எல்லாரும் சொல்றாங்க, நாங்க படிச்சுட்டு வந்தோம், கிறிஸ்தவர் நல்லா இருந்தா மருத்துவம் நல்லா இருந்தோம், அன்பு எல்லாம் சொல்ற நீங்க ஏன் கிறிஸ்துமஸ் விழாவை புறக்கணிச்சீங்க? அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுனால அவரை சொல்றோம், முதல்வராக கேட்கல, தலைவராக இருக்கிறார். அங்க இருக்கிற சிறுபான்மை அணியில இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க? ஏற்கனவே நாடாளுமன்றத்துல வேட்பாளர் கிறிஸ்தவர்கள் அவங்க போடல, அதை கடுமையா சொன்னாங்க. ஆனா அவர் தான் சிறுபான்மை காவலர், ஒரு வேட்பாளர் கூட கிறிஸ்தவர் கிடையாது. ஆனா கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அது கிறிஸ்தவர் இருந்தாங்க. நாங்க இங்க சொல்லுகிற திமுக இன்னைக்கு இருக்கிற அரசு நடத்திட்டு இருக்கிறவங்க ஆரம்பத்திலிருந்து அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சிறுபான்மை சிறுபான்மை என்றுதான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அந்த கிறிஸ்தவர்கள் என்றது அவங்க வாயில வரவே.
நன்றி.
விஜய் ஏடிஎம்கே சார்பா அவர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு போயிருக்கீங்க, எடப்பாடி கூப்பிட்டாரு. இப்ப அண்ணாமலை உங்களை கூப்பிட்டாரு சொல்லிட்டு போயிருக்கீங்க. இப்போ உங்களுடைய முத்துவரைன்றவர்ல பாத்தீங்கன்னா ஓட்டுன்றது வந்து உங்களுடைய ஓட்டு உரிமை.
என்ன சார்?
ஐயா,
ஓட்டு நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்?
அதுதான் சார், கலந்து ஆலோசித்து தேர்தல் அழைத்த உடனே கண்டிப்பாக பிப்ரவரி 28ஆம் தேதி உங்களை எல்லாம் கூப்பிட்டு நானே சொல்றேன். நன்றி. சும்மா இருக்கிற இடத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு அழைப்பு இல்லைன்னா நீங்க உள்ள வர முடியுமா? நீங்க வந்தவர் யாருன்னு எனக்கு தெரியுமா? உங்களை அழைத்தவர் யார் என்று நான் கேட்க முடியுமா? அதனால கேள்வி எதுவும் கேட்டுறக்கூடாது டக்குன்னு.
இன்னும் அவர் நடிகராக தான் இருக்காரு. அவருக்கு எதுவுமே தெரியலங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு எல்லாமே இருக்கு.
ஐயா, எங்களை அழைத்தது சமுத்து, ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல, அவருக்கு சாதாரண நபருடைய ஒரு கஷ்டம் கூட அவருக்கு தெரியுமா தெரியாது.
சமுத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறார்கள், சென்றிருந்தோம். கட்சியில் இணையவில்லை, கட்சியில் நான் இல்லை.
அது செங்கோட்டையன் வேற இருக்காரு சரிங்களா?
அவர் இருக்கட்டும் சார்.
அப்படிங்கும்போது அடுத்த நாள் அதிமுக பாரு
இல்ல சார், செங்கோட்டையன் இருக்கிறார் சார்.
அதிமுக தான் போனாங்க.
அவர் போனார் சார். அவர் எந்த கட்சியிலிருந்து போனவரா? நான் தான் சொன்னேன், 18ஆம் தேதி என்னை அழைத்தாங்க. இது 22 ஆனதுனால நான் இல்லாம இருந்ததுனால 23 அவர் சந்திக்க வாய்ப்பு இருந்தது. 22 தான் பொதுச் செயலாளர் வந்தார்.
ஸோ இப்படிலாம் போகும்போது வரக்கூடிய தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எல்லா அமைப்புகள்லாம் ஒவ்வொருத்தரும் அங்கங்க ஒரு அங்கம் போற மாதிரி ஆயிடுது.
எங்க அங்க போறோம்?
எல்லாருமே ஒரு ஒரு சப்போர்ட் என்ன சார்? அப்படி சப்போர்ட் பண்ணும்போது அந்த ஓட்டுகள் எல்லாமே
இல்ல அதான் சார், நீங்க இந்த பிரியுதுன்னு சொல்றீங்க. ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து 2026ஆம் ஆண்டு வலுவான தெளிவான முடிவு எடுக்கிற கூடிய இடத்துல எல்லாருமே இருக்கிறாங்க.
திமுக எதிராக நிக்க போறீங்களா?
உங்களோட ஆதரவு என்னவா இருக்கும்?
நாங்க திமுக அதிமுக என்று சொல்லாமல் போதகர் நலவாரியம் அமைக்கும் முன்வரும் கட்சியை ஆதரித்து போதகர்கள் இந்த மாதிரி நிலைப்பாட்டில் இருக்கவும் எங்களுடைய கிறிஸ்துவத்தை வருங்காலத்தில் தமிழ்நாடு அரசு மூலமாக விழாவாக யார் சிறப்பிக்கிறார்களோ அவர்கள் கூட நாங்கள்
பல்வேறு மாநிலங்களின் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு எந்த
அதான் சொல்றேன் சார். தமிழ்நாடு வந்து வெளியே சொல்றதுக்கு எல்லாம் இருக்கும். இங்க வந்து போதகர் நலவாரியம்னு ஏன் கேட்டுட்டே இருக்கிறதுன்னா, இந்த அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கார், முஸ்லீம்க்கு ஒரு இது போர்டு இருக்கு, கிறிஸ்தவருக்கு நிலை இல்லை, சிறுபான்மை கீழே பிற்படுத்தப்பட்டியல இருக்காங்க. ஆனா நான் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற பெரியார் படத்தையும் வச்சுக்கிட்டு அறநிலையத்துறையும் ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு 3842 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினவர் தான் திராவிட மாடல். ஆனால் கிராமப்புறங்களில் இருக்கிற திருச்சபைகளை எல்லாமே நீங்க அனுமதி வாங்கணும்னு சொல்றாங்க. இது முதல்வருடைய செயல்.
நீங்க வந்து அங்க வந்து ஒருத்தர் அடிச்சிட்டான்னு சொல்றது ஒண்டி தான் வைரலா வருது. இங்க எத்தனை திருச்சபைகள், வீட்டில் இருக்கிற சபைகள் நிறுத்தப்பட்டிருக்குது. எத்தனை இடத்துல கன்னியாகுமரி ஆரம்பிச்சு கோயம்புத்தூர், திருவாரூர், நம்ம நாகப்பட்டினம் பக்கத்துல வேதாரண்யத்துல ஒருத்தர் வீட்டுல கூட ஜெபம் பண்ண முடியல. இது தமிழ்நாட்டுல தான்.
கடந்த 5 ஆண்டு, கடந்த 5 ஆண்டு நடந்தது.
இந்த 5 ஆண்டுகளை தான் நடந்துட்டு இருக்கு, அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இந்த 5 ஆண்டுகளை தான் அதிகமா நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க ஒரு மாயை உருவாக்கிட்டாங்க. உங்களுக்கு நாங்க கல்லறை தோட்டம் வாங்கி தரோம், கல்லறை தோட்டம் வாங்கி தரோம்னு சொல்லி கிறிஸ்தவர்களை பார்த்தார்கள். நாங்க என்ன சொன்னா, வாழும் போது எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க, இறந்ததுக்கு அப்புறம் வருகிற கல்லறை தோட்டம் எங்களுக்கு வேண்டாம்.
இது ஒன்றிய அரசு ஆரம்பிச்சா இப்போ மாநில அரசு தான்.
மாநில அரசு தான் காரணம். நான் தமிழ்நாடு குறித்து தானே பேசிட்டு இருக்கேன். நாகப்பட்டினம் தமிழ்நாட்டில் தானே இருக்கு.
ஒன்றிய அரசு உயர்நிலை பார்த்துறாரு.
எது சார்?
ஒன்றிய அரசு உயர்நிலை பார்த்துறாரு.
இல்லை, எங்களை பொறுத்த இல்லை சார், ஒவ்வொருடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்கு.
இந்த குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்கள் இன்னைக்கு வரை அணுகி இருக்கிறோம். 10,000க்கு மேல திருச்சபையில் இருக்கு. எந்த இடத்துலையும் எங்களுக்கு இடையூறு இல்லை. போகிற இடத்துல எல்லாம் ஒரு வலுவாக இருக்கிறதுக்கு காரணம் கிறிஸ்தவர்கள்ட்ட அனுமதி வேணும்னு போலீஸை வைத்து மிரட்டி கொண்டு இருக்கிறார். ஒரு கூட்டம் நடத்தினா போலீஸுடைய அனுமதி இருக்கணும். நீ சுயமாக அந்த கிறிஸ்துமஸ் விழா பண்ண முடியாது. ஆனா இதே சொல்லுகிற துணை முதல்வர், நான் அல்லேலூயா சொல்றேன், நானும் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவர் கிறிஸ்தவனுக்கு என்ன செஞ்சார்? நான் சிறுபான்மைக்கு காவலன் என்று சொல்லிட்டு இருக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் கிறிஸ்தவனுக்கு என்ன செஞ்சார்? அவர் சொல்ற விதங்கள்லாம் வேற. கிறிஸ்தவருடைய நிலையை குறித்து உபதேசியார் என்கின்ற ஒரு அமைப்பை ஒன்று ஆரம்பிச்சு இதுவரை நிதியை ஒதுக்காம வச்சுட்டு முழுவையில் வச்சிருக்காங்க. ஆனா போதகர் நலவாரியம் என்று வந்தால் எல்லா கிறிஸ்தவர்களும் 83 லட்சம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவங்க இன்னும் அதிக அளவு சுயமாக இருக்கலாம். இதுக்கப்புறம் டிஜிபியை பார்க்குறோம், அவங்ககிட்ட கேட்குறோம், எங்களுக்கு எந்த ஆர்டரும் வரலன்றாங்க. எஸ்பியை கேட்குறோம், உங்களை யார் கேட்டாங்கன்றாங்க, ஸ்டேஷன்ல கேட்குறாங்க. அதனால தமிழ்நாடு அரசுடைய நிலை இதுதான்.
ஒட்டு மொத்தத்துல முதலமைச்சர் வந்து கிறிஸ்தவருக்கு எதிராக இருக்காரு சொல்றீங்க. ஆனா பேசுறது எல்லாமே ஆதரவா பேசுறாரு.
அவர் சிறுபான்மை தான் சொல்றார், வாயில அவர் கிறிஸ்தவனே வர்றார். அவர் சிறுபான்மை நலர், சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் 99% 100% அனுபவிக்கிறாங்க. கிறிஸ்தவருக்கு அது நிலைப்பாடு இல்லைன்னு அவருக்கே நல்லா தெரியும். சிறுபான்மை அமைச்சராக இருக்கிற அவருக்கு நல்லா தெரியும். இப்ப நல்லா வேகமா வந்துட்டு இருந்தார். 38 மாவட்டங்கள் சென்றிருந்த சிறுபான்மையுடைய தலைவர் செயல் அருமையாக இருந்தது. அதுக்குள்ள அவர் பின்னோக்கி வச்சுட்டு இழிவே இருந்தார். அவரை உள்ள கொண்டு வந்தோன்னா அவர் ஒரு அமைப்பாக வந்து அவரை வைத்துதான் இந்த கிறிஸ்துமஸ் விழா. சிறுபான்மையுடைய ஆணைய தலைவரை வச்சு கிறிஸ்துமஸ் விழா இல்லை.
தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாங்க சார். கிறிஸ்தவர்கள் கொடுத்த வாக்குறுதி
நிறைவேற்றிருக்காங்க.
நிறைவேற்றல பார்த்தோம்,
இடஒதுக்கீடு தலித்து வந்து பட்டியலிட்டு
இல்ல பண்ணல. அந்த இட ஒதுக்கி இல்ல, ஒரு நிமிஷம் சார், அந்த விஷயத்த சொல்ல. கிறிஸ்தவர்களுக்கு அவர் சொன்ன விஷயம் அவருடைய தேர்தல் அறிக்கை எண் 492 பக்கம் 120 சொல்லப்பட்டதை இந்த நாள் வரை, இந்த நிமிடம் வரை அவர் நிறைவேற்றவில்லை. அது நிறைவேற்றியிருந்தால் தமிழ்நாட்டுல எல்லா கிறிஸ்தவர்களும் வேதத்தை எடுத்து ஊழியம் செஞ்சிருக்கலாம். சபைக்குள்ள பிரச்சனை வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, மதசார்பற்ற நிலையில் இருக்கின்ற பொதுவாக இருக்கிற நான் ஆட்சி வந்தால் கிறிஸ்தவர்களுக்கு சபையை பத்தி ஒரு வழிபாடு செய்வேன், வகைப்பாடு அனுமதி வழங்குவேன். நீங்கள் உங்களுடைய தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கலாம், இடையூறாக அரசு இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரை அதை பத்தி பண்ணாம கலெக்டர்கிட்ட போய் எங்க அனுமதி வாங்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாங்கள் அனுமதி வாங்கணும். இந்த நிலையை பண்றதுக்கு இது சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல.
பாஜக நிறைவேற்றிட்டா?
பாஜக வாக்குறுதி கொடுக்கலையா சார்?
வாக்குறுதியே கொடுக்கலையா?
கொடுக்கலையா
மைனாரிட்டிக்கு அதுவும் வாக்குறுதியே கொடுக்கலையா?
சார்? நான் கிறிஸ்தவர்ல சொல்றேன். நீங்க மைனாரிட்டின்றது கிறிஸ்தவர்களாக இருக்கிற உங்களுக்கு இந்த மாதிரி நான் இந்த இதை நான் பண்ணித்தரேன் அப்படின்னு நீங்க ஒரு வாக்குறுதியை சொன்னீங்கன்னா எடுத்து நாங்கள் போய் நிறைவேற்றோம்.
இப்படி இப்படி எடுத்துக்கலாமா? பாஜக கிறிஸ்தவருக்காக எதுவுமே வாக்குறுதியே கொடுக்கலன்னு அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை சார், வாக்குறுதி தேர்தல் அறிக்கை. அவர் கேட்டது அரசு நிறைவேற்றியதா?
கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுறது, தேர்தல் வாக்குறுதியை பயன்படுத்தாதது, தேர்தலை இந்த மாதிரி
அதுதான் சார். என் மாநில நிர்வாகிகள் எல்லாம் சந்தித்து ஒட்டுமொத்த 234 சார், ஒட்டுமொத்த கிறிஸ்தவ பாரதம் அதை கொதிச்சுட்டு இருக்காங்க.
ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் நிலைப்பாடு.
இங்க வந்து ஐஸ்வர்யவான்களுக்கு தான் முதலிடம். அன்னைக்கு நடத்தப்பட்ட திருநெல்வேலியில அங்க போய் பார்த்தீங்கன்னா மேல யாரு உட்கார்ந்து இருந்தா, யாரு இருந்தா நிலத்தின ஒரு கூட்டத்துக்காக நடப்பட்டது இல்லை. 85 லட்சம் பேர் இருக்கிறான். நீ வெறும் 4000 பேரை வச்சுட்டு ஒரு விழாவை கொண்டாடுறது இல்லை. இதை நீ அரசு விழாவை நடத்தலாமே. எது எதுக்கோ நீங்க போட்டு ஜீவோ போட்டுட்டு இருக்கீங்க, நிலாவை நடத்துறீங்க. இதை நீங்க அழகா பண்ணலாமே. சேவை எல்லாரும் சொல்றாங்க, நாங்க படிச்சுட்டு வந்தோம், கிறிஸ்தவர் நல்லா இருந்தா மருத்துவம் நல்லா இருந்தோம், அன்பு எல்லாம் சொல்ற நீங்க ஏன் கிறிஸ்துமஸ் விழாவை புறக்கணிச்சீங்க? அவர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுனால அவரை சொல்றோம், முதல்வராக கேட்கல, தலைவராக இருக்கிறார். அங்கே இருக்கிற சிறுபான்மை அணியில இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்க? ஏற்கனவே நாடாளுமன்றத்துல வேட்பாளர் கிறிஸ்தவர்கள் அவங்க போடல, அதை கடுமையா சொன்னாங்க. ஆனா அவர் தான் சிறுபான்மை காவலர், ஒரு வேட்பாளர் கூட கிறிஸ்தவர் கிடையாது. ஆனா கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அது கிறிஸ்தவர் இருந்தாங்க. நாங்க இங்க சொல்லுகிற திமுக இன்னைக்கு இருக்கிற அரசு நடத்திட்டு இருக்கிறவங்க ஆரம்பத்திலிருந்து அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சிறுபான்மை சிறுபான்மை என்றுதான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அந்த கிறிஸ்தவர்கள் என்றது அவங்க வாயில வரவே.
நன்றி.
விஜய் ஏடிஎம்கே சார்பா அவர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு போயிருக்கீங்க எடப்பாடி கூப்பிட்டாரு. இப்ப அண்ணாமலை உங்களுக்கு கூப்பிட்டாரு சொல்லிட்டு போயிருக்கீங்க. இப்போ உங்களுடைய என்ற ஒரு